Hello friends, welcome to ஐந்து minutes channel. இந்த வீடியோல நாம என்ன பார்க்க போறோம்னா, பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ல நம்ம நிதியமைச்சர் அறிவித்துள்ள வருமான வரி தொடர்பான இரண்டு முக்கிய அம்சங்கள். ஒன்று, வருமான வரி விகிதங்கள் மாற்றம். இரண்டு, வருமான வரியில் கழிவு, அதாவது ரிபேட் தொடர்பான மாற்றம். ஓகே நண்பர்களே, தொடர்ந்து பார்ப்பதற்கு முன் இந்த பாயிண்ட்களை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். வருமானம் என்பது ஆண்டு முழுவதும் நாம் வாங்கும் சம்பளம், வங்கி வட்டி, டிவிடெண்ட் மற்றும் இதர வருவாய் போன்ற அனைத்தையும் உள்ளடக்கிய வருவாய். வரி வருமானம் என்பது மொத்த வருவாயில் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் மற்றும் இதர கழிவுகள் கழித்து மீதியுள்ள வருமானம். இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல வருமான வரி விகிதங்கள் மாற்றம் பற்றி பார்க்கலாம். பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ல வருமான வரி விகிதங்கள் இந்த மாதிரி மாற்றி அமைச்சிருக்காங்க. ஒவ்வொரு நான்கு லட்சங்களுக்கும் வரி விகிதங்கள் மாறும். பூஜ்ஜியம் டு நான்கு லட்சம் வரி இல்லை. நான்கு டு எட்டு லட்சம் ஐந்து சதவீதம் வரி. எட்டு டு பன்னிரண்டு லட்சம் பத்து சதவீதம் வரி. பன்னிரண்டு டு பதினாறு லட்சம் பதினைந்து சதவீதம் வரி. பதினாறு டு இருபது லட்சம் இருபது சதவீதம் வரி. இந்த மாதிரியான வரி விகிதம்தான் மாற்றி அமைச்சு இருக்காங்க. இரண்டாவது மாற்றம் என்னன்னா, வருமான வரியில் கழிவு. அதாவது ஏற்கனவே உள்ள செக்ஷன் எண்பத்தி ஏழு ஏ படி கட்ட வேண்டிய வருமான வரி ரூபாய் இருபத்தைந்தாயிரம் வரை இருந்தால் அந்த வரியை செக்ஷன் எண்பத்தி ஏழு ஏ படி கழித்துக் கொள்ளலாம். இதன்படி பார்த்தால் ஏழு லட்சம் வரை வருமானம் உள்ளவர்கள் வருமான வரி கட்ட வேண்டிய தேவை இல்லை. அதை இந்த பட்ஜெட்டில் ஏற்கனவே உள்ள ரிபேட் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் என்ற வரம்பை அறுபதாயிரம் ரூபாயாக ஆகஸ்ட் மாற்றியுள்ளார்கள். அதனால் பட்ஜெட் இரண்டாயிரத்து இருபத்தைந்து படி ஆண்டு வருமானம் பன்னிரண்டு லட்சம் வரை உள்ளவர்கள் தாங்கள் கட்ட வேண்டிய வருமான வரி அறுபதாயிரம் ஆகஸ்ட் இருப்பதால் வருமான வரி கட்ட தேவை இல்லை. அவர்களுக்கு வரி ஏதும் இல்லை. சரி நண்பர்களே, வருமானம் பன்னிரண்டு லட்சத்துக்கு மேல் உள்ளவர்களுக்கு இந்த வருமான வரி விகித மாற்றம் பயன் தருமா என்றால் இந்த ஸ்கிரீன் இல் உள்ள தகவல்களை பாருங்கள், உங்களுக்கே தெளிவாக புரியும். ஆம் நண்பர்களே, ஆண்டு வருமானம் பன்னிரண்டு லட்சத்து எழுபத்தைந்து ஆயிரம் ரூபாய்க்கு மேல் வருமானம் உள்ளவர்களுக்கு இந்த பட்ஜெட்டில் தெரிவித்துள்ள ரிபேட் பொருந்தாது. அவர்கள் தங்கள் வருமானத்தில் நான்கு லட்சத்து எழுபத்தைந்தாயிரம் மேல் உள்ள ரூபாயில் இருந்து வருமான வரி செலுத்த வேண்டும். இந்த மாதிரியான ஸ்லாப் படி பதிமூன்று லட்சத்து எழுபத்தைந்தாயிரம் வரி வருமானம், அதாவது பன்னிரண்டு லட்சத்தை விட ஒன்று லட்சம் ரூபாய் அதிகம் வாங்கினால் எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் வரி கட்ட வேண்டும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல மற்றுமொரு யூஸ்ஃபுல் ஆன டிப்ஸ் ஓட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.